அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.
இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. இன்றைய பத்திரிகைகளுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்தி, தமிழ் பொது வேட்பாளர் மூலம் தமிழர் ஒற்றுமை வெளிப்படும், நாங்கள் ஓரணியில் உள்ளோம் என்பதை மீண்டும் எடுத்துரைக்க நல்ல சந்தர்ப்பம் என்கிறார் மாவை என்கின்ற பிரதான செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதன் மூலம் தமிழ் மக்கள் மீண்டும் ஒன்றுபட்டு ஓரணியில் நிற்கிறார்கள் என்பதை அனைத்து தரப்புக்கும் எடுத்து சொல்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்த முடிவை நான் வரவேற்கிறேன் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது மாநாடு யாழில் என்கிற ஒரு செய்தி. கூட்டமைப்பு பாராளுமன்ற குழு தலைவரை நியமிப்பதில் சிக்கல், செல்வத்தை தலைவராக்க தமிழரசு எதிர்ப்பு. விலகிறார் தம்மிக்க என்கிற வினாக்குறியுடன் ஒரு செய்தி. வலுவான பொருளாதாரத்துக்கு அடித்தளத்தை இட்டுள்ள அரசு, ஜனாதிபதி ரணில் பெருமிதம். ஜனாதிபதி ரணிலுக்கு மேலும் ஐந்து ஆண்டுகள் வழங்க வேண்டும் கோருகிறார் அமைச்சர் அலி ஷப்ரி. யாழ்ப்பாணத்தில் சூரிய சக்தி மின்சாரம் வழங்கலில் முறைகேடு, மின்சக்தி மற்றும் வெள்ளசக்தி அமைச்சிடம் அறிக்கை கோருகிறது ஜனாதிபதி செயலகம். அமிர்தலிங்கத்தின் நிவேதனம் பண்ணாகத்தில் பத்தொன்பதாவது திருத்த சட்டம் முறையாகவே நிறைவேற்றும் அமைச்சர் விஜயதாச சுட்டிக்காட்டு. தேர்தலுக்கு எதிரான மனு நாளை விசாரணைக்கு. பெரமுன வேட்பாளர் பெயர் இம்மாத இறுதியில் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலிலிருந்து இறுதியில் பின்வாங்குவார் சஜித் கூறுகிறார் பாலித ரங்கே பண்டார போன்ற செய்திகள் முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது. அமரர் கல்கியின் யாழ்ப்பாண ஞாபகங்கள் நான்கு. கொழும்பு மேயர் டாக்டர் சரவணமுத்து யாழ்ப்பாண கொழும்பு மலை தமிழர்கள் ஒற்றுமைப்பட்டால் அவர்களை எவரும் உதாசீனம் செய்துவிட முடியாது என்கிற ஒரு ஆக்கம் காணப்படுகிறது. நாட்டை கட்டியெழுப்பதற்கு நாம் இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டும், அனுரகுமார கோரிக்கை. ஹரினை சந்தித்த ஐதேகாவின் யாழ் மாவட்ட உறுப்பினர்கள். யாழில் தொடரும் வன்முறைகள், வாழ்வெட்டு தாக்குதலில் சாரதி பயணி படுகாயம். மஹிந்த ரணில் மற்றும் மைத்திரி இனியாவது ஓய்வு பெற வேண்டும், ஐக்கிய நூற்றாண்டு முன்னணி கோரிக்கை. அரசால் பணம் அச்சடிக்க முடியாது, பொறுப்புடன் செயல்பட வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு பந்துல அறிவுறுத்தல் என்கிற செய்தி. கதிர்காம உற்சவத்தில் திருட்டுக்கள் அதிகரிப்பு, ஹேலியவுக்கு விளக்கமறியல். முஸ்லிம் திடீர் மரண விசாரணை அதிகாரிகளை நியமிக்க கோரிக்கை போன்ற செய்திகளும் உட்பக்கத்திலே காணப்படுகிறது. சரத் பொன்சேகாவை முற்றாக நீக்க முடிவு, ஐக்கிய மக்கள் சக்தி அதிரடி. இசை நிகழ்ச்சியில் மோதல், ஒருவர் பலி, ஐவர் படுகாயம். மலேசிய துணை பிரதமரை சந்தித்தார் கிழக்கு ஆளுநர். பூசா சிறையில் சோதனை, கண்காணிப்பாளருக்கு கொலை அச்சுறுத்தல். ரணில் முட்டுக்கட்டை போட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் நடந்தே தீரும், அனுரகுமார எம்பி திட்டவட்டம். தாயத்து கட்ட வந்த சிறுமியை கர்ப்பமாக்கிய பூசாரி கைது.
பதினான்கு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்படும் பூசாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்தனர். தனது மகளுக்கு அளவுக்கு அதிகமான கோபம் வருவதாகவும் வீட்டில் உள்ள வீட்டில் உள்ளவர்கள் சொல்வதை பிள்ளை கேட்பதில்லை எனவும் பல காரணங்களால் தெய்வ குற்றமாக இருக்கலாம் என எண்ணி பிள்ளைக்கு தாயத்து கட்டுவதற்காக பூசாரி ஒருவரை அணுகியுள்ளனர். இந்நிலையில் வீட்டுக்கு வந்த பூசாரி பிள்ளைக்கு தாயத்து கட்ட வேண்டும் என கூறி அனைவரையும் வீட்டை விட்டு வெளியேறி செல்லுமாறு கூறியுள்ளார். அதன் பின்னர் தனிமையில் இருந்த சிறுமியை பூசாரி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் சுகவீனமுற்று சிறுமியை பதுளை மருத்துவமனை கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க முற்பட்ட போது சிறுமி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் பின்னர் லுணுகனை போலீஸ் நிலையத்துக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய முப்பது வயதுடைய பூசாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. பொல்லால் தாக்கி ஒருவர் கொலை என்கிற செய்தி, கூறிய ஆயுதத்தினால் தாக்கி தேங்காய் வியாபாரி கொலை போன்ற செய்தியும், உள்ளூராட்சி மன்றங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கல் என்கின்ற செய்தி படத்துடன் காணப்படுகிறது. வெளிநாட்டவர்களுக்கான விசா விநியோகம் சிக்கலில் ஹர்ஷ டி சில்வா கூறுகிறார் என்கின்ற செய்தி. ஏனைய செய்திகளை நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி தேர்தல் படும்பாடு என்கின்ற ஒரு ஆக்கம், ஜோ பைடன் செய்ய மறுக்கும் அறிவாற்றல் சோதனை என்கின்றவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளரை அயல்நாடு நாடி அயல்நாடு நாடி பிடிக்கிறது, இறக்குமதிகள் தந்த ஏமாற்றம் வார்த்து அரசியலை நாடுகிறது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தமிழ் தேசிய அரசியலில் அடுத்து தோற்கப் போவது யார் என்கின்ற தலைப்பில் ஒரு ஆக்கம் காணப்படுகின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சம்பந்தன் விட்டு செல்வது வெற்றிடமா அன்றி திருப்பு முனையா என்கிற ஒரு ஆக்கமும் காணப்படுகிறது. பிரான்சில் இடதுசாரிகளின் வெற்றி, தொங்கு பாராளுமன்றம் அரசியல் முட்டுக்கட்டையும் என்கிற ஒரு செய்தி. அதிக புகை வெளியிடும் வாகனங்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை. சந்தேக நபர்களை வெளிப்படுத்தி விசாரணைகள் நடத்த வேண்டாம், போலீசாருக்கு புதிய சுற்றறிக்கை. மூன்று இளம் முதலீட்டாளர்களுக்கு வியாபார சான்றிதழ் வழங்கல். இலங்கை சுற்றுலா பயணிகளால் நான்கு தசம் மூன்று பில்லியன் டாலர்கள் கிடைக்கும், இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளால் என்கிற ஒரு செய்தி. பாடசாலை மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கல் மற்றும் ரிசார்ட் பகுதியின் பயணித்த வாகனம் விபத்தில் சிக்கியது என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. இது முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. இறுதி பக்கத்திலே பார்க்கின்ற பொழுது ஏழு நாட்டு பத்திரிகையிலே வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கு எண்ணூறு மில்லியன் ரூபாய் தேவை என்கிற செய்தி. வடமாநில மக்கள் தெளிவுள்ளவர்கள், அமைச்சர் மனுச நாணயக்கார கூறுகிறார். நான்கு ஆதார மருத்துவமனைகளில் கண்புரை பிரசோதனை முகாம், ஆசிரியர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், அமைச்சர் அரவிந்தகுமார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகம் திறப்பு. மக்கள் விரும்புகின்ற ஜனாதிபதியை தெரிவு செய்ய இடமளிக்க வேண்டும், எதிர்க்கட்சிகள் வலியுறுத்து. விபத்தில் சிக்கிய டிலான் பெரேரா போன்ற செய்திகளும் இங்கே முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் காணப்படு காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையை தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளுக்குள் செல்லலாம். இன்றைய வலம்புரியினுடைய பிரதான செய்தி எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, பெரமுனவின் கட்டமைப்பு பலமாக உள்ளது, ஜனாதிபதி வேட்பாளரை பீதி அடைந்து அறிவிக்கும். அதாவது பெரமுனவின் கட்டமைப்பு பலமாக உள்ளது, ஜனாதிபதி வேட்பாளரை பீதி அடைந்து அறிவிக்கும் நாமல் எம்பி தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி. பொதுஜன பெரமுனவின் கட்சி கட்டமைப்பு மிகவும் பலமாக உள்ளது, ஜனாதிபதி வேட்பாளரை பீதியடைந்து அறிவிக்க மாட்டோம் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி. ஒன்பதாம் நாள் அகழ்வு, இரண்டு மனித எச்சங்களும் சைனட் குப்பியும் மீட்பு என்கிற செய்தி. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வவுனியாவில் ஆர்ப்பாட்டம். வைத்தியர் அர்ச்சுனா என்ற ரணிலை சந்திக்கலாம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. வட்டுக்கோட்டையில் பத்து பத்தில் கசிப்புடன் பெண்ணொருவர் கைது. யாழில் சூரிய சக்தி மின்சாரம் வழங்கலில் முறைகேடு அறிக்கை கோரும் ஜனாதிபதி செயலகம். யாழில் இசை நிகழ்வில் குழப்பம் விளைவித்தவர் கைது. அதாவது யாழில் இடம்பெற்ற இசை நிகழ்வில் குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக வலுவான பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படும் ரணில். மக்களின் வாக்குரிமையை பாதுகாத்து ஜனநாயகத்தை நிலைநாட்ட அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிரான மனு திங்களன்று விசாரணைக்கு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, எத்தடை வரினும் தேர்தல் நடக்கும் அனுரகுமார உறுதி என்கிற தலைப்பில் ஒரு செய்தி இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கு எண்ணூறு மில்லியன் தேவை ஏற்கனவே பார்த்த செய்தி. வேதன கோரிக்கையை ஏற்காதோருக்கு வேதன உயர்வு வழங்க தீர்மானம், தடுக்க சட்ட நிறுவனங்களுடன் ஆராய்வு. பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை முடிவுகள் வெளியாகின என்கின்ற செய்தி. மனச்சாட்சிப்படி நடவுங்கள் ஆசிரியர்களுக்கு வலியுறுத்து. மின்னுமா மெஸ்ஸியின் அர்ஜென்டினா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. அதிக புகை வெளியிடும் வாகனங்கள் கருப்பு பட்டியலில் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. ரிசாத் பயணித்த கார் விபத்தில் சிக்கியதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது.
நெல்லியடியில் திடீரென தீப்பற்றி எரிந்த ஆட்டோ, மாணவர்களுக்கான உதவித்தொகை யாழில் வழங்கி வைப்பு என்கிற செய்தி. நாய்களுக்கான விலங்கு விஷ நோய் தடுப்பூசி என்கிறவாறு அது தொடர்பான தகவல்கள். மந்துவில் கிழக்கில் வயோதிபரை தாக்கிய பெண்ணொருவர் கைது, அது தொடர்பான செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. கொடிகாமம் மந்துவில் கிழக்கு பகுதியில் வயோதிப பெண் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் நேற்று சனிக்கிழமை பொண்ணு பெண் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிறவாறும், உறவுக்கார வயோதிப பெண் ஒருவரை முரட்டுத்தனமாக தடியால் தாக்கிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவிய நிலையில் மேற்படி பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி. அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. காலம் கடந்தபின் வெறும் ஞானம் இழந்தவற்றை மீட்டுத் தராது என்கின்ற ஆக்கம் ஒன்றும் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆக்கங்கள் இங்கே பல காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆக்கங்கள் இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. நைஜீரியாவில் கட்டிடம் இடிந்து விழுந்து இருபத்தி இரண்டு குழந்தைகள் உயிரிழப்பு, நூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்கப்பட்டார் பொன்சேகா என்கிற செய்தி. யாழ்ப்பாணம் திருவண்ணை நகர் ஸ்ரீமத் பாலம்பிகா சமேத ஸ்ரீ வைத்தீஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தினுடைய வருடாந்த மகோற்சவமானது எதிர்வரும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பதினோரு தினங்கள் நடைபெற இருப்பதாக ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிரான மனு திங்களன்று விசாரணைக்கு. நாற்பத்தைந்து இலங்கை குற்றவாளிகள் வெளிநாடுகளில் தஞ்சம், கைது செய்யும் முயற்சி தீவிரம். ஜனாசாக்களை தாமதமின்றி கையளிக்க கோரி கடிதம். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் எனில் இனவாதத்தை தோற்கடிக்க வேண்டும், ஜேவிபி தலைவர் அனுர என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. கல்வியற் கல்லூரியில் இணைத்துக் கொள்ளும் ஆசிரியர் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க நடவடிக்கை என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் போட்டியிட வேண்டும், பாராளுமன்றில் தென்னக்கோன் அழைப்பு. வடமாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் யாழில் எதிர்வரும் பதினாறாம் தேதி கவனஈர்ப்பு போராட்டம் என்கிற ஒரு செய்தியும் இங்கே முக்கிய செய்தியாக காணப்படுகின்றது. கண்ணிவெடியாற்றும் பகுதிகளை பார்வையிட்ட அமெரிக்க அதிகாரிகள், தொழில் முனைவோர் கிராமம் அங்குரார்ப்பணம், நிரந்தர கிராம அலுவலர் வேண்டும் அக்கராயன் மக்கள் கோரிக்கை போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை முக்கியமாக முன்பக்கத்திலும் மற்றும் உட்பக்கத்திலும் வலம்புரி பத்திரிகைகளில் இடம் பிடித்த செய்திகளாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து உதயம் பத்திரிகையுடைய செய்திகளுக்குள் செல்கின்ற பொழுது, யாழ்ப்பாணத்தில் சூரிய மின் இணைப்பில் தொடர்ச்சியான மோசடி, அறிக்கை வழங்குமாறு உத்தரவு, ஜனாதிபதி செயலகம் அதிரடி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சூரிய சக்தி மின் இணைப்பு வழங்கலில் முறைகேடுகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் அறிக்கையை கோரியுள்ளது என்கிறவாறு அந்த செய்தி அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது பிரதான செய்தியாக இன்றைய நாளில் அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் சூரிய சக்தி மின் இணைப்பு வழங்கலில் தொடர்ச்சியான முறைகேடுகள் இடம்பெறுவதாக ஜனாதிபதி செயலகத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதை தொடர்ந்து இது தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையிடுமாறு வலுசக்தி அமைச்சுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இயங்கும் பிராந்திய மின் இணைப்பு பொறியியலாளர் காரியாலயத்தில் சூரிய சக்தி இணைப்பு அனுமதிக்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்படும் போது முறைகேடான விதத்தில் அனுமதிகள் வழங்கப்படுவதாகவும் மிக நீண்ட காலமாக விண்ணப்பித்தவர்களின் ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் வேண்டுமென்றே கிடப்பில் போடப்பட்டுள்ளன என்றும் இவை குறித்து மின்சார சபையின் பொது முகாமையாளருக்கு முறைப்பாடு செய்த வாடிக்கையாளர்கள் பழிவாங்கப்படுவதாகவும் ஜனாதிபதியின் குறைகள் அதிகாரிக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்தே குறித்த விடயம் தொடர்பில் சுயாதீன விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கையிடுமாறு ஜனாதிபதியின் செயலாளரால் மின்சக்தி மற்றும் பலசக்தி அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சூரிய மின் இணைப்பில் தொடர்ச்சியான மோசடி. சீன அரிசியின் உதவியால் பிரதமரை அறிந்த மக்கள், ஜேவிபியின் முக்கியஸ்தர் சந்திரசேகரன் நேற்று விளாசல் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் தடை கோரிய மனு நாளை விசாரணை. ஜனாதிபதி தேர்தல் அச்சுப்பணிகளுக்காக எண்ணூறு மில்லியன் செலவு. கொக்கு தொடுவாய் அகழ்வு நடக்கும் சமநேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நேற்று போர். மூதாட்டியை தாக்கிய மைத்துனி கைதானார். உண்மையை உரக்கச் சொல்லும் உதயன் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. குடை சாய்ந்த ஓட்டோ முற்றாக தீக்கிரை, காயங்களின்றி தப்பினார் சாரதி. பேருந்துக்குள் கத்திவெட்டு, சாரதியும் பயணியும் படுகாயம், அரியாலையில் பயங்கரம் போன்ற செய்திகள் முன்பக்கத்திலே இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது புதுகை கக்கினால் கருப்பு பட்டியல் என்கிற செய்தி. ஜனநாயக தமிழ் கூட்டணியுடன் இந்திய தூதுவர் தனியான சந்திப்பு. வெளிநாட்டு பயணம் இறுக்கமான நடைமுறை. இலங்கை ருமேனியா புரிந்துணர்வு ஒப்பந்தம் அமைச்சரவையும் அங்கீகாரம். அகழ்வாய்வு மையத்துக்கு பேராசிரியர் ரகுராம் பயணம். பருத்தித்துறை மருத்துவமனையில் குருதிக்கு பற்றாக்குறை. நிரந்தர நியமன கையளிப்பு ஆளுநரின் விடா முயற்சியே யாழ்ப்பாணத்தில் பிரதமர் தெரிவிப்பு. இசை நிகழ்வில் ஒருவர் கைது. யாழ் கிளிநொச்சிக்கு மாவட்ட செயலர்களை உடன் நியமிக்குக. அமிர்தலிங்கத்தின் முப்பத்தைந்தாவது நினைவேந்தல் கடைபிடிப்பு. திறன்விருத்தி பயிற்சி. வினாடி வினா போட்டி மருத்துவபுடம் இரண்டாம் இடம். வடக்கு சுகாதாரத்துறையில் ஊழல்கள் அசண்டை இனத்தில் திணைக்களங்கள் பொதுமக்கள் குற்றச்சாட்டு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, காசாவில் இஸ்ரேல் மூர்க்கம், எழுபது அப்பாவிகள் படுகொலை, சிறை கண்காணிப்பாளருக்கு கொலை அச்சுறுத்தல் என்கிற செய்தி, ஐயாயிரம் கொள்கலன்கள் விடுவிக்க துரித ஏற்பாடு, கஞ்சாவுடன் கைதான மாணவனுக்கு மறியல், கிளப் வசந்த விவகாரம் கைதானோர் விடுவிப்பு, கைதிகளை பார்வையிட திறந்தவெளி அனுமதி என்கிற ஒரு செய்தி. முதலாம் தவணை முழுவதுமாக விடுமுறை ஒன்றி பா விடுமுறை அன்றி பாடசாலைக்கு வருகின்ற முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் கிளிநொச்சி மத்திய கல்லூரியில் மதிப்பளிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் மாணவர்களின் வரவு ஒழுங்கு கூடுதலாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்கிறவாறு ஒரு செய்தி. பெரும்போகத்தில் இருபத்தாறு லட்சம் கிலோ நெல் கொள்வனவு, இருவார கால பயிற்சி நிறைவு செய்த ஊடகர்கள் இந்திய தூதரகம் அறிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, குருதிக்கொடை முகாம் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. இலங்கைக்கு வருவதற்கு அஞ்சும் வெளிநாட்டவர்கள், இலங்கையில் இடம்பெறும் வன்முறை சம்பவங்களை சமூக ஊடகங்களில் பார்க்கும்போது சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருவதற்கு அச்சம் கொள்கின்றனர் என்று தேசிய நாமல் உயிர் அமைப்பின் ஸ்தாபகர் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. கதிர்காமம் உற்சவத்தில் திருட்டுக்கள் அதிகரிப்பு, மாகாண கபடி போட்டிக்கு பாலிநகர் வித்தியாலய அணிகள் தெரிவி தெரிவு என்கிற ஒரு செய்தி. இனவாத முறையிலான கட்சிகளுக்கு தடை, நீதி அமைச்சர் வலியுறுத்தி என்கிற செய்தி காணப்படுகிறது. தமிழ் மக்கள் கூட்டணியின் மாநாடு யாழ்ப்பாணத்தில், ரணில் நிமால் பூசல் உச்சம், தமிழிளைஞன் சுட்டுக்கொலை கனடாவில் ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் தமிழர் ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். பிகிரிங்கையைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதைய சுலக்ஷன் செல்வசிங்கம் என்பவரே கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்கும் என்று அக்கட்சியின் உறுப்பினரான அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார் என்று ஒரு செய்தி காணப்படுகிறது. இதுவும் முக்கிய செய்தியாக இங்கே உதயன் பத்திரிகையிலே காணப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவதற்கான பேச்சுக்கு வருமாறு சீனா அழைப்பு விடுத்திருப்பதாக ஒரு செய்தியும் இங்கே ஆக்கமாக அதுவும் ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அனுரவின் பணிப்புரைக்கு கண்காணிப்பு தீவிரம் என்கிறவாறு ஒரு செய்தி. கெகிலியவின் மறையில் நீடிப்பு. திடீர் மரண விசாரணை அதிகாரிகளை முஸ்லிம் பிரதேசத்தில் நியமிக்குக என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. சிறுமி துஷ்பிரயோகம் பூசாரி கைதானார். மலேசியாவில் விபச்சாரம் இலங்கை பிரஜை கைது. மலேசியாவில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் இலங்கை பிரஜை ஒருவர் உட்பட எண்பத்தெட்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எழுபத்தெட்டு பெண்களும் பத்து ஆண்களும் மலேசிய குடிவரவு குடியுறவு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, போதைக்கு அடிமையாகாமல் பொருளாதாரத்தை மீட்போம், எதிர்க்கட்சித் தலைவர் அறிவுரை என்கிறவாறு ஒரு செய்தியும் இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, வாழ்க்கை சுமை உயர்வால் போராட்டங்கள் வலுவடையும் என்கின்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. ரயில் பாதை இணைப்பு மூன்று கொலை சம்பவங்கள் என்கிற செய்தி. நாட்டில் பிறப்பு வீதம் வீழ்ச்சி குறைந்து வரும் பிக்குமார் அமைச்சர் விதுர தெரிவிப்பு. சுகாதார சீர்கேடு யாழ் நகரத்தில் உள்ள உணவகங்களுக்கு சீல். யாழ் கோட்டையில் தொல்லியம் தினம் தொல்லியல் தினம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஆஸ்திரியாவில் மோடிக்கு வந்த அதாவது ஆஸ்திரியாவில் மோடிக்கு வந்தே மாதரம் வரவேற்பு. விமானியை தாக்கியவர் கைது என்கின்ற செய்தி காணப்படுகிறது. விமானியின் ஆசனத்தில் அமர்ந்து தொழ முற்பட்ட இஸ்லாமியர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பரிசில் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி. பரிசிலிருந்து துனிசியா நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்தில் பயணம் செய்த இஸ்லாமியர் ஒருவர் விமானியின் ஆசனத்தில் அமர்ந்து தொழ முற்பட்ட போது விமானி அவரை தடுத்துள்ளார். இதனையடுத்து இஸ்லாமிய நபர் விமானியை தாக்கியுள்ளார். இதனால் விமானம் துனிசியாவுக்கு செல்லாமல் பரிசில் தரையிறக்கப்பட்டது. இந்நிலையில் பாரிஸ் போலீசார் தாக்குதல் நடாத்திய இஸ்லாமியரை கைது செய்துள்ளனர் என்கிற செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியில் பொன்சேகாவின் பதவிகள் பறிப்பு என்கிற செய்தி. தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற தலைமையை செல்வம் எம்பிக்கு வழங்க சித்தார்த்தன் எம்பி வலியுறுத்து. இலத்திரனியல் மயமாகும் நெற்காணிகள் பதிவுகள் உரிமையாளர்கள் பின்னடிப்பு. கசிப்பு விற்பனை மாட்டினார் பெண் என்கிற ஒரு செய்தி. கிரிக்கெட் போட்டி மாதகலில் இன்று கௌரவிப்புக்கு விண்ணப்பிக்குக என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அது உதயன் பத்தினுடைய செய்திகள் வரிசையிலே அமைந்திருக்கிறது. நாங்கள் அடுத்து இறுதியாக நாங்கள் பார்க்கலாம் தினக்குரல் பத்தினுடைய செய்திகளை. இறுதி பத்திரிகையாக தினக்குரல் பத்திரிகை காணப்படுகிறது. தினக்குரலுடைய பிரதான செய்தியை பார்க்கின்ற பொழுது, மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடாத்தி அதிகாரத்தை வழங்க இந்தியா உதவ வேண்டும். இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கோரிக்கை. தீப்பிடித்தெரிந்த முச்சக்கர வண்டி பருத்தித்துறை நெல்லியடியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டி திடீரென தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதுடன் தீப்பற்றி எரிந்ததாக ஒரு சம்பவம். போதை மாத்திரையுடன் மாணவன் கைது. இதுவும் முக்கிய செய்தியாக. போதை மாத்திரையுடன் கைது செய்யப்பட்ட யாழ் பல்கலைக்கழக மாணவனை விளக்கமறியலில் வைக்க யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்கிற செய்தி. மனித புதைகுழி அகழ்வு பணிகளை பார்வையிட்ட செல்வராஜா கஜேந்திரன் என்கிற செய்தி காணப்படுகிறது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி ஒன்பதாம் நாள் அகழ்வில் சைனட் குப்பி இரண்டு எலும்பு கூடுகள் மீட்பு. மக்கள் கடலுணவை நுகரும் அளவு வெகுவாக குறைகிறது. எதிர்காலத்தில் நிலைமை மேலும் மோசம் மோசமாகலாம் அன்னராசா. வெளிநாட்டு மொழிகளை கற்பிக்க ஐநூறு ஆசிரியர்கள் நியமனம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மாமியாரை அடித்து துன்புறுத்திய மருமகள் போலீசாரினால் கைது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் மந்துவில் பகுதியில் மாமியாரை அடித்து சித்திரவதை செய்த குற்றச்சாட்டில் மருமகள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைதான பெண் தனது கணவரின் தாயை தடியொன்றினால் அதாவது கைதான பெண் தனது கணவரின் தாயை தடியொன்றினால் அடித்து துன்புறுத்திய காணொலி சமூக ஊடகங்களில் பரவலடைந்த நிலையில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு இந்த சம்பவம் தொடர்பாக முறையிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு கொடிகாமம் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் தாக்குதல் நடத்திய மருமகளை கைது செய்துள்ளனர். குறித்த பெண் தனது மாமியாரை தொடர்ந்து அடித்து துன்புறுத்துவதாக அயல் வீட்டாரால் தெரிவிக்கப்பட்டதுடன் குறித்த பெண் தனது மாமியார் அடித்து துன்புறுத்தும் காணொலி எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது குறித்த பெண் தனது மாமியாரை தொடர்ந்து அடித்து துன்புறுத்துவதாக அயல் வீட்டாரில் தெரிவிக்கப்படுவதுடன் குறித்த பெண் தனது மாமியார் அடித்து துன்புறுத்தும் காணொலி எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக கொடிகாமம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட பெண்ணை நீதிமன்றம் முற்படுத்துவதற்கான நடவடிக்கையினையும் எடுத்திருக்கின்றனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் அச்சு பணிகளுக்கு அறுநூறு தொடக்கம் எண்ணூறு மில்லியன் ரூபாய் பணம் தேவைப்படலாம் என்கிற செய்தி. இலங்கையின் மதுபான பாவனையினால் நூற்று அறுபத்தைந்து மில்லியன் வருமானம், இருநூற்று முப்பத்தேழு மில்லியன் செலவு, ஒரு நாளில் நாற்பது பேர் இறப்பு, மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் என்கிற செய்தி. ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை நாளை. வடக்கில் வேலைவாய்ப்பின்றி இளைஞர்கள் யுவதிகள் தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் களியாட்டம் தேவைதானா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தில் சோழர் பாவனைக்கான அனுமதிகள் வழங்குவதில் முறைகேடு, அறிக்கை சமர்ப்பிக்க ஜனாதிபதி செயலகம் பணிப்பு போன்ற செய்தி தினக்குரலுடைய முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். ஹெப் வாகனம் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதி விபத்து. பாராளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா பயணித்த காரும் விபத்தில் சிக்கியதாக ஒரு செய்தி. தேங்காய் உரித்துக் கொண்ட நபர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை என்கின்ற செய்தி. அனுராதபுர நகரை உலக பிரசித்தமான நகராக மாற்ற செயற்திட்டம் முன்னெடுக்கப்படும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகள் பனிரெண்டாவது நாளாகவும் போராட்டம் முன்னெடுப்பு. ஜனாதிபதி எந்தவிதமான முட்டுக்கட்டை போட்டாலும் ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடந்தே தீரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க. கென்யாவில் ஐஸ் மீட்பு, பெண்ணொருவர் கைது. ராயுத எம்பி முன்வைத்த குற்றச்சாட்டை நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா, ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி கபீர் காசிம் தெரிவிப்பு. வருஷமெல்லாம் வசந்தம் திரைப்பட இயக்குனர் ரவிசங்கர் உயிரிழப்பு. அதிக புகையை வெளியிடும் வாகனங்களுக்கு கருப்பு பட்டியல். கிருணிகாவுக்கு பிணை வழங்க சட்டமா அதிபர் ஆட்சேபனை என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வடக்கில் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் பிள்ளைகளுக்கு வீடுகளிலும் பதுங்கு குழிகளிலும் ஆசிரியர்கள் கற்பித்தனர். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார. சிவபூமி தேவார மடம் திறப்பு விழா. நல்லூரில் இன்று இரத்த தான முகாம். யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவில் சுழிபுரம் மத்திய பராளாய் வீதி பகுதியில் உள்ள வீடு ஒன்று சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் நாற்பத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவர் கசிப்புடன் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. திருநாவுக்கரசர் குருபூசை நிகழ்வு. கசிப்பு வைத்திருந்த இளைஞருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம். குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களின் மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் உதவித்தொகை என்கிற செய்தி. பல்கலைக்கு தெரிவான மாணவர்கள் விண்ணப்பிக்குமாறு அறிவிப்பு.
அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வலுவடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. இறுதிநிலை நோயாளர்களுக்கான சிகிச்சைகள் மன்னாரில் நிறுத்தப்பட்டதால் பெரிதும் பாதிப்பு, மீண்டும் செயற்படுத்துமாறு கோரிக்கை என்கிற செய்தி உட்பக்கத்திலே காணப்படுகிறது. தகவல் தொழில்நுட்ப ரீதியில் வளர்ச்சி அடைந்து வருகிறது எமது சமூகம், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் என்கிற செய்தி. இசை நிகழ்ச்சியில் குழப்பம் விளைவித்த ஒருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்வில் குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இளைஞர் விவகார அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டில் தென்னிந்திய பாடகர்கள் கலந்து கொண்ட இசை நிகழ்வு நேற்று முன்தினம் இரவு யாழ் முற்றவெளி மைதானத்தில் இடம்பெற்ற போது இந்த நிகழ்விலே குழப்பம் விளைவித்தவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. ஆரோக்கியமான சந்ததி உருவாக பிள்ளைகளுக்கு சமச்சீரான உணவு வழங்கப்பட வேண்டும், மேற்பார்வை பொது சுகாதார பிரசுவ ஜென்சன் ரொனால்ட் என்கிற செய்தி. அமிர்தலிங்கத்தின் நினைவு நிகழ்வு நேற்று முன்னெடுப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நிகழ்வு நேற்று இடம்பெற்றிருக்கிறது. பண்ணாகம் கிராம அபிவிருத்தி சங்கம் மற்றும் பண்ணாகம் அண்ணா கலைமன்றம் ஆகியன இணைந்து இந்த நிகழ்வை முன்னெடுத்திருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுடன் யாழ் மாவட்ட ஐதேகவினர் கலந்துரையாடியதாகவும் ஒரு செய்தி. ஏழாம் பக்கத்திலே பார்க்கின்ற பொழுது ராஜித எம்பி முன்வைத்த குற்றச்சாட்டை நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து ராஜினாமா என்கிற செய்தி. நாடு வங்குரோத்து நிலையை அடைவதற்கு இருநூற்றி இருபத்தி ஐந்து எம்பிக்களும் பொறுப்பு கூற வேண்டும், ஐக்கிய நூற்றாண்டு முன்னணி என்கிறவாறு அதன் தலைவர் பிரசாத் திவிசர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. வரி நிலுவை செலுத்தாத நிறுவனங்களின் மது உற்பத்தியை இடைநிறுத்த ஆலோசனை என்கிற செய்தி. தந்தை செல்வா கலையரங்கில் இலவச திரைப்படம் இன்று. யாழ் நகரில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு இலவச திரைப்படம் ஒன்று காட்சிப்படுத்தப்பட இருப்பதாக அந்த செய்தி. இறுதி பக்க செய்திக்கு சென்றால் பாடசாலை கட்டிடம் இடிந்து விழுந்து இருபத்தி இரண்டு மாணவர்கள் பலி, நைஜீரியாவில் பயங்கரம் என்கிற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இரண்டு விண்மீன் திரள்கள் இணையும் போது எடுக்கப்பட்ட அரிய படம் வெளியிட்டது நாசா. அமெரிக்க விண்வெளி கழகமான நாசா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை விண்வெளிக்கு அனுப்பியது. இந்த தொலைநோக்கியில் இந்த படம் பிடித்து படம் பிடிக்கப்பட்டிருப்பதாக அந்த படத்துடன் கூடிய செய்தி காணப்படுகிறது. நீண்ட தூரம் கயிற்றில் நடந்து புதிய சாதனை. இத்தாலியில் உள்ள மெசினா ஜலசந்தி கடலில் இருந்து சிசிலி வரை சுமார் மூன்று தசம் ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஸ்லாக் லைன் என்னும் கயிற்று பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் நடந்து சாதனை படைக்கப்பட்டதாக அந்த செய்தி. ஸ்கொட்லாந்து கடற்கரையில் இறந்து கரையொதுங்கிய எழுபத்தி ஏழு திமிங்கலங்கள் என்கிற செய்தி. செயலிழக்கும் அபாயத்தில் இருபது ஸ்டார்லிங் செயற்கைக்கோள்கள் போன்ற செய்திகளும். டெஸ்லா நிறுவனத்தில் காணாமல் போன அறுபத்தி ஐயாயிரம் தேநீர் கோப்பைகள். அம்பானி வீட்டு கல்யாணத்தில் நடனமாடி கொண்டாடிய ரஜினி என்கிற அந்த படத்துடன் கூடிய செய்தி காணப்படுகிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வி, நேபாளத்தின் பிரதமர் பிரசண்டா ராஜினாமா போன்ற செய்திகள் இன்றைய தினக்குரல் பத்தினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் ஈழநாடு, வலம்புரி, உதயன் மற்றும் தினக்குரலுடைய முக்கியமான செய்திகளை உங்களுக்காக தந்திருக்கிறோம். அடுத்த ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அடிப்பிடித்த உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.